எல்லாம் பார்த்து மகாபெரிவா கேட்டா, நீங்கெல்லாம் தீர்காயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றேலே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ அப்படின்னு கேட்டாலாம். பண்டிதாலாம் சொன்னா தீர்காயுஷ்மான் நல்லா ஆயுசோட நல்லா சௌக்கியமா இருக்கணும் அப்படித்தானே அர்த்தம் அப்படின்னு சொன்னாலாம் பெரியவா. இப்போ பெரியவா அதுக்கு தனியாக ஒரு வியாக்கியானம் கொடுத்தாலாம். புதன்கிழமை விசேஷமான நாள், சப்தமி திதி சேர்ந்திருக்கு, அதுவும் விசேஷமான நாள். அது ஒரு பக்கம். யோகத்துல ஆயுஷ் அப்படின்னு ஒரு யோகம் நாளைக்கு வர்றது. கரணத்துல பவகரணம் அப்படின்னு ஒன்று வருது. மகாபெரிவா சொன்னாலாம் தீர்காயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தீர்க்க அப்படிங்கிறது ஆயுஷை குறிக்கிறதுங்க. ஆயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னு சேர்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆயுஷ்மான் அப்படிங்கிற யோகம் என்னைக்கு சேர்றதோ, பவ அப்படிங்கிற கரணம் என்னைக்கு சேர்றதோ, சௌமிய அப்படின்னு பேர். புதவாரத்துக்கு சௌமிய வாசரம்னு பேர் புதன்கிழமைக்கு. இந்த பௌம பவ ஆயுஷ்மான் பவ சௌமிய இது மூணும் சேர்றது நாள் ரொம்ப வசத்தியான நாள். இதைத்தான் நம்ம எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கோம், தீர்காயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னு சொல்லி அப்படின்னு மகாபெரிவானுடைய வாக்கு இது. அந்த பிரகாரம் ஆயுஷ்மான் நாம யோகம் பவகரணம் இது எல்லாம் சேர்றது. இந்த மாதிரி நாட்கள் கிடைக்கவே கிடைக்காது. அதனால இந்த நாட்கள்ல யாராவது பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கியிருந்தா அவ்வளோ விசேஷம். நம்மளால முடிஞ்ச தான தர்மங்களை நாளைக்கு பண்ணால் அவ்வளோ வசதியாக சொல்லியிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க எல்லாரும். ம் இதை எல்லாருக்கும் அனுப்பவும் செய்யுங்க, அப்போ தான் எல்லாரும் தெரிஞ்சுப்பா. ம் ராம் ராம், நமஸ்காரம்.